والصلاة والسلام على سيدنا رسول الله وعلى آله وصحبه ومن والاه، أما بعد. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, குர்பானி பிராணிகளுடைய சட்டங்களை சொல்லி வருகிறோம். அந்த வகையிலே கூட்டு குர்பானி அதனுடைய சில விஷயங்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இப்போ மாட்டிலே மாட்டிலும் ஒட்டகத்திலும் ஏழு பேர் சேரலாம் என்று மார்க்கம் அனுமதித்திருக்கிறது. இது அந்த காலத்திலே ஒரு குடும்பத்தில் பலர் மீது குர்பானி கடமையாக இருக்கிற போது அவர்கள் ஏழு பேராக ஒரு மாட்டிலோ ஒரு ஒட்டகத்திலோ சேர்ந்து கொள்வார்கள். ஒரே குடும்பத்தை சார்ந்தவர்கள் தங்களுக்காக ஒரு மாட்டையோ ஒட்டகத்தையோ அறுக்கும்போது அங்கே இறைச்சியை பங்கு பிரிப்பது போன்ற பெரிய அளவிலான சட்ட நுணுக்கங்கள் வராது. ஆனால் அதே நேரத்திலே எப்போது இந்த கூட்டு குர்பானி முறையை மற்றவர்கள் எடுத்துக்கொண்டார்களோ அப்போது இதிலே பல்வேறு சட்டங்கள் வருகிறது. இப்போ நாம் கூட்டு குர்பானி பல தனியார்களும் பல நிறுவனங்களும் மதரசாக்களும் செய்கிறாங்கன்னு சொன்னால் அவர்களிடத்தில் குர்பானிக்காக ஒரு பங்கோ பல பங்கோ கொடுக்குறோன்னு சொன்னால் நாம் அவர்களை நமக்கான குர்பானி கொடுப்பதற்கு வக்கீலாக ஆக்கியிருக்கிறோம் என்று அர்த்தம். எங்களுக்கான குர்பானியை நீங்கள் நிறைவேற்றுங்கள் என்று அவர்களை வக்கீலாக்கியிருக்கிறோம். இப்போ மார்க்கத்தில் இது மாதிரி சில வணக்கங்களில் அடுத்தவர்களை வக்கீலாக ஆக்கலாம். அந்த வகையில் இந்த கூட்டு குர்பானியில் அவர்களை வக்கீலாக ஆக்கியிருக்கிறோம். இப்போ இதில் நம்முடைய பணத்தை கொடுத்துட்டா நம்முடைய குர்பானி முடிந்து விட்டது, நாம் குர்பானி கொடுத்துட்டோம் இந்த வருஷம் என்று தான் பலரும் நினைக்கிறாங்களே தவிர யார்கிட்ட கொடுத்தோமோ அவர்கள் முறைப்படி இந்த குர்பானியை நிறைவேற்றுறாங்களான்னு யோசிக்கிறதில்லை. நன்றாக ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், குர்பானியிலும் வட்டி இருக்கிறது. குர்பானியில் வட்டி இருக்குது. இது எவ்வளோ ஆச்சரியமாக இருக்கும் உங்களுக்கு. வியாபாரத்தில் கொடுக்கல் வாங்கல்ல வட்டி இருக்கிற மாதிரி குர்பானியில் வட்டி என்றே கூட நாம் என்ன செய்யலாம், தலைப்பு போடலாம். அது என்ன குர்பானியில் வட்டி? இந்த மாதிரி தனியார்கள் கூட்டு குர்பானி செய்கிற போது ஒரு மாட்டில் ஏழு பேர் பங்கு சேர்றாங்கன்னு சொன்னால் அந்த மாட்டில் உள்ள இறைச்சியை தான் அந்த ஏழு பேருக்கு கொடுக்கணும். எல்லா மாட்டினுடைய இறைச்சியை மொத்தமாக கலந்து எல்லாருக்கும் ஒரு குறிப்பிட்ட அளவு, ஒரு ஏழ்நூறு பேர் சேர்றாங்கன்னா எழுநூறு பேருக்கு நூறு மாடு அறுக்கணும் சுமார். இந்த நூறு மாட்டிலும் ஒவ்வொரு மாட்டிலும் எந்த ஏழு பேர் இருக்கிறாங்களோ அந்த கறியை தான் அவங்களுக்கு கொடுக்கணும். இன்னொரு மாட்டினுடைய கறியை அவங்களுக்கு கொடுக்கக்கூடாது. நூறு மாட்டினுடைய கறியை மொத்தமாக இறைச்சியை கலந்து எழுநூறு பேருக்கும் சமமாக இத்தனை கிலோ என்று கொடுத்தால் அது வட்டியாகி விடும்.
ஒரு மாட்டினுடைய அந்த இறைச்சியை ஏழு பேருக்கு பங்கிடும்போது அந்த இறைச்சியை சமமாக பங்கிட வேண்டும். அதில் ஒருத்தருக்கு கொஞ்சம் கூட, ஒருத்தருக்கு மூணு கிலோ, ஒருத்தருக்கு மூணே கால் கிலோ, இது வட்டியாகிவிடும். கிதாபில் நூல்களில் வட்டி என்றே சட்ட அறிஞர்கள் குறிப்பிடுறாங்க. இது வட்டி. ஏன் அப்படின்னு சொன்னால், நாம் ஜும்மாவுடைய பயான்லையும் சொல்லியிருக்கிறோம், மார்க்கத்தில் ஒரே இனப்பொருளை, ஒரே இனத்தை சார்ந்த பொருளை கொடுத்து வாங்கும்போது ரெண்டும் சமமாக இருக்கணும். பேரிச்சம்பழத்துக்கு பேரிச்சம்பழம் ரெண்டு பக்கமும் சமமாக தான் இருக்கணும். ஒரு கிலோ பேரிச்சம்பழத்தை கொடுத்து ஒரு கிலோ பேரிச்சம்பழம் வாங்கலாம். இது ஒரே இனப்பொருள்கள் எல்லாத்துக்குமான சட்டம். அப்போ இறைச்சி என்பது உங்கள் ஏழு பேருடைய இறைச்சியும் ஒரே இனமாக இருக்கிறதுனால அந்த ஏழு பேருக்கும் சமமான அளவில் கொடுக்கப்பட்டால் மட்டும்தான் குர்பானி கூடும், இல்லைன்னா வட்டியாகி விடும். அப்போ நீங்கள் குர்பானிங்கிற வணக்கத்தில் தேவையில்லாமல் வட்டிங்கிற பாவத்திற்கு ஆளாகிறீங்க. அதனால் இந்த கூட்டு குர்பானிக்காக காசு கொடுக்குற நேரத்தில் மிக அழுத்தமாக சொல்லணும், சரியத்தை பின்பற்றி நீங்கள் செய்யுங்க. நாங்கள் அல்லாஹ் நீங்கள் வக்கீலாக உங்களை ஆக்கியிருக்கிறோம், அல்லாஹ் பயந்து கொள்ளுங்கள்னு சொல்லணும். கூட்டு குர்பானியில் ஒரு மாட்டில் சேருகிற ஏழு பேரும் முஸ்லிம்களாக இருக்கணும், ஏழு பேருமே முஸ்லிம்களாக இருக்கணும். அதே போல தான் ஏழு பேருமே குர்பானியோ அக்கீக்காவோ ஏதாவது ஒரு வணக்கத்தினுடைய நீயத்தில் சேரணும். அப்படி இல்லாமல் ஒரு மாட்டில் அஞ்சு பேர் சேர்ந்துட்டாங்க, ஒரு ரெண்டு பேருக்கு ஆள் இல்லாமல் இருக்குது. அவர் தான் நண்பர்கிட்ட சொல்கிறாரு, எப்போ அவர் ரெண்டு பேர் ஆள் இருந்தால் பிடிச்சி கொடுப்பான்னு சொல்லி. ரெண்டு பேருக்கு ஆள் இல்லையா, சரி அந்த ரெண்டு பேருடைய இடத்துல நான் சேர்ந்துக்கிறேன், ரெண்டு பங்கு நான் கொடுத்துக்கிறேன் அப்படின்னு ஒருத்தர் சேர்றார். அவருக்கு குர்பானியுடைய நீயத்தே கிடையாது. நண்பர் கேட்டதற்காக ஒத்துழைக்கும் நோக்கத்தில் ஒரு ரெண்டு பங்குக்கான காசை கொடுக்கிறார். நண்பர் கேட்டுக்கிட்டார் என்பதற்காக உதவி செய்கிற நோக்கத்தில் நாம் ஒரு ரெண்டு பங்குக்கான காசை கொடுத்துருவோம். அவருக்கு குர்பானியோ அக்கீக்காவோ வேறு எதுவும் நியத்து இல்லைன்னு சொன்னால் இப்போ அந்த ஏழு பேருடைய குர்பானியும் வேஸ்ட் ஆகிவிடும், யாருடைய குர்பானியுமே செல்லாது. ஆக குர்பானி ஒரு பங்குல சேருகிற ஏழு பேருமே அக்கீக்காங்கிற நீயத்தோ அல்லது குர்பானிங்கிற நீயத்தோ ஒரு வணக்கத்தை நீயத்தை செஞ்சு சேரணும். அப்போ இதெல்லாம் கவனிக்காம வெறுமனே இறைச்சிக்காக சேரக்கூடியவர்களும் இருக்கலாம். வீட்டில் ஆடு கொடுப்பாங்க, கொஞ்சம் மாட்டு இறைச்சி தேவை, நிறைய ஏழைகளுக்கு கொடுக்கலாம் என்பதற்காக இந்த எண்ணத்தில் சேர்ந்தாங்கன்னா குர்பானி செல்லாமல் போய்விடும். இப்படி குர்பானி கூட்டு குர்பானி சேரவங்க தயவு செய்து சட்டத்தை தெரிந்து கொண்டு செஞ்சால் நல்லது. இல்லைன்னா ஊரில் சேருகிற எல்லாருடைய குர்பானி வேஸ்ட்டாக போயிடும். காசு வேஸ்ட்டு, நேரம் வேஸ்ட்டு, எல்லாமே வீணாக போயிடும். குர்பானியினுடைய தோள்கள், இதர பொருள்களுடைய சட்டங்களை எல்லாம் தெரிந்து செய்தால் நல்லது. அதனால தான் கூட்டு குர்பானி விஷயத்தில் ரொம்ப நமக்கு கவனம் தேவை. அதை ஒரு வியாபாரமயமாகி விட்டது. எல்லாருமே ஆளாளுக்கு குர்பானி செய்கிறாங்க. உதவி செய்கிற நோக்கத்தில் செஞ்சால் அவருக்கு சவாபு பன்மடங்காக கிடைக்கும். சரி, மக்கள் போய் மாடு வாங்க முடியுமா? எல்லாரும் அவங்கவுங்க வீட்டில் குர்பானி கொடுக்க முடியாது, பல்வேறு சிரமங்கள் இருக்குது. நாம் மக்களுக்கு உதவி செய்வோம் என்ற நோக்கத்தில் செஞ்சால் அவருக்கு பல மடங்கு கூலி இருக்குது. சட்டங்களை புறக்கணித்து விட்டு செய்தால் எல்லாருடைய பாவ சுமைகளையும் அவர் தான் சுமக்க வேண்டியது இருக்கும். இதை நன்றாக கவனித்துக் கொள்ளணும். இறைச்சி போன்ற விஷயங்களில் சமமாக பங்கிடணும். இப்போ கொஞ்சம் முன்ன பின்ன ஆகிற மாதிரி இருந்துச்சுன்னு சொன்னால் அதுக்கு சட்ட அறிஞர்கள்ட்ட சட்டங்களை கேட்கலாம். எல்லாருக்கும் எங்களுக்கு சமமாக கொடுக்கறதுல சில சிரமங்கள் இருக்குது, அப்போ என்ன செய்யறது? இப்போ ஆலிம்கள்ட்ட கேட்கணும். ஏழு பேருக்கும் நாங்கள் சமமாக கொடுக்க முடியலன்னா என்ன செய்யலாம்? அதுக்கும் உலமாக்கள் வழி சொல்லியிருக்கிறாங்க. அந்த வழியை நம்ம ஆலிம்கள்ட்ட கேட்டு யாராவது ஒரு அறிஞர்களை பக்கத்தில் ஒரு நல்ல சட்டம் தெரிந்தவர்களை வைத்து கொண்டு பிரிக்கிறத இந்த வேலையை செஞ்சால் நல்லதாயிடும். எந்த விதமான தவறுகளுக்கும் சட்டப்புறம்பான விஷயங்களுக்கும் ஆளாகாமல் போயிடலாம். அதே போல் குர்பானி இறைச்சி, அது ஆடோ அல்லது வேறு இறைச்சியோ, அந்த இறைச்சியை மூணாக பங்கிட வேண்டும். அது நமக்கு தெரிந்த விஷயம். தனக்கே மொத்தமாக வைத்து கொள்ள வேண்டும் என்று நினைத்தாலும் தவறில்லை. குர்பானி இறைச்சியை முஸ்லீம் அல்லாதவர்களுக்கும் கொடுக்கலாம், அதில் எந்த தவறும் கிடையாது. அப்போ அவங்க கேட்டு வந்தால் அதையே கொடுக்கறதுல ஒன்றும் தவறு இல்லை. தனியாக இறைச்சி வாங்கி செய்யணுங்கிற அவசியம் கிடையாது. குர்பானி பிராணிகளை அறுக்கிற விஷயத்திலையும் ரொம்ப கவனம் தேவை. நம்முடைய மார்க்கத்தில் இந்த கால்நடைகள் அவைகளை அறுத்து முறையாக அதனுடைய சட்டங்கள் பேணப்பட்டாதான் இறைச்சி ஹலால். அதில் ஒரு சின்ன தவறு நடந்து விட்டாலும் கூட இறைச்சி நமக்கு ஹராமாக ஆயிடும். அதனால தான் முஸ்லீம் அல்லாதவர்கள் கடையில் போய் சாப்பிடாதீங்க. அவங்க என்னதான் ஹலால்னு சொல்லியிருந்தாலும் அவங்க சொல்லக்கூடிய சாட்சியத்தை ஏற்று அங்கே போய் சாப்பிடாதீங்க. இறைச்சி விஷயத்தில் மார்க்கத்தில் ரொம்ப பேணுதல் இருக்குது. முதலாவது விஷயம் என்ன, அறுக்கிற ஒரு முஸ்லீமாக இருக்கணும். இப்போ நான் கேள்விப்பட்டேன், சென்ற ஆண்டு சில சகோதரர்கள் அவங்க வீட்டுக்கு அறுக்கிறதுக்கு ஆள் வந்திருக்கிறாங்க. முஸ்லீம் அல்லாதவர்கள் தோல் ஆட்டை உரிக்கிறதுக்கு வந்திருக்கிறாங்க. பாடை அறுக்கப்படலை. வீட்டில் யாருக்கும் அறுக்கிறதுக்கு பயம். வந்தவங்க யாரு, முஸ்லீமா முஸ்லீம் அல்லாதவரான்னு பார்க்காம அறுக்க சொல்லிட்டாங்க. பார்த்தா அவர் முஸ்லீமே கிடையாது. இது மாதிரி பல ஆடுகளை அவர் அறுத்திருக்கிறார். பல ஆடுகளை ஒரு முஸ்லீம் அல்லாதவர் அறுத்திருக்கிறார். இப்போ அது செத்து போன ஆடு. ஒரு முஸ்லீம் அல்லாதவர் அறுத்தால் செத்து போன ஆட்டினுடைய சட்டம். இப்போ அந்த ஆடு நஜிஸா போச்சு, அந்த இறைச்சி நஜிஸு. குர்பானியும் செல்லாமல் போய்விட்டது, இறைச்சியும் நஜிஸாகிவிட்டது, யாருமே சாப்பிட முடியாது. அப்போ இந்த தவறுகளை ஒரு அவசரத்தில், குர்பானி கொடுக்குற அவசரத்தில் அறுக்க தெரியலங்கிறதுக்காக வந்தவர்கள் முஸ்லீமா காஃபிரான்னு பார்க்காம அறுக்க சொல்லியிருக்கிறாங்க.
இப்போ இந்த தவறு நடக்குது. தயவு செய்து இத்தகைய தவறுகள் நிகழ்ந்து விடவே கூடாது. கண்டிப்பாக ஒரு muslim தான் அறுத்தாகணும். உங்களுக்கு வீட்டில் உள்ளவங்களுக்கு தெரியலன்னா தெரிந்த யாராவது ஒருவரை முஸ்லிம்களை பக்கத்தில் வைத்து அறுங்க. நம்மளே அறுக்கிறது நல்லது. அதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. அல்லது அறுக்கிற இடத்துல நிற்க சொன்னாங்க. அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை உனக்கான உதகையா அறுக்கப்படுகிற போது பக்கத்தில் வந்து நில்லுன்னு சொன்னாங்க. பெண்களே கூட அறுக்கலாம். மார்க்கத்தில் சில காரியங்கள் பெண்கள் செய்கிறது மக்ரூ. ஆனால் குர்பானி அப்படி இல்லை, பெண்களே மார்க்கம் செய்ய சொல்லுது. அவங்களுக்கு அறுக்கிற வலிமையும் தைரியமும் இருந்தால் பெண்கள் அறுக்கட்டும், அவங்களுக்கான உதகையா அறுக்கப்படுகிற இடத்துல நிற்கட்டும்னு சொல்லி. அப்போ முஸ்லீமாக இருக்கணும். ரெண்டாவது என்ன, பிஸ்மில்லா கண்டிப்பாக சொல்லணும். பல ஆடுகளை அறுக்கிற அவசரத்தில் பிஸ்மில்லாவை வேணுமென்றே விட்டு விட்டார் என்று சொன்னால் அதுவும் இறைச்சி ஹராமாக போயிடும். அதனால சத்தமாக யாராவது ஒருத்தர் பிஸ்மில்லாவை ஞாபகப்படுத்திக்கிட்டே இருங்க. பிஸ்மில்லாஹி வல்லாஹு அக்பர். அறுக்கும்போது உள்ள சில துவாக்கள்லாம் இருக்குது, அதை அடுத்து சொல்லுவோம். பிஸ்மில்லா ஞாபகமாக சொல்லட்டும். கத்தி நல்ல முனை கூர்மையான கத்தியை கொண்டு அறுக்க செய்யுங்க. முனை மழுங்கியது பல இடங்கள்ல அறுத்துட்டு வந்திருக்கிறதுனால, முனை மழுங்கிய கத்தியால் அறுக்கிறதுனால அந்த பிராணிக்கு தேவையில்லாத அவஸ்தை ஏற்படுது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அறுக்கும் போது அழகிய முறையிலே அறுங்கள், அந்த பிராணியை வந்து துன்புறுத்தாதீங்க. அதனால நல்ல முனை கத்தியை நீங்களே வீட்டில் ஒன்று வச்சுக்கோங்க. அறுப்பவர் கொண்டு வந்தாலும் உங்கள் வீட்டில் உள்ள முனையான அந்த கத்தியை கொண்டு அறுங்க. அதே மாதிரி நாலு நரம்புகளில் மூணு நரம்பு அறுக்கப்பட்டாகணும். மூச்சு குழாய், உணவு குழாய், ரெண்டு இரத்த குழாய். இந்த நாலு நரம்புகள் இருக்குது. நாலுல மூன்று நரம்புகள் அறுபட்டா மட்டும்தான் அந்த இறைச்சி நமக்கு தூய்மையானது, ஹலாலானது. அதில் ஒரு நரம்பு நாலுல ரெண்டு அறுக்கப்பட்டு ரெண்டு அறுக்கப்படலை, நமக்கு அது ஜாயிஸ் இல்லை. எனவே அறுக்கிற இடத்துல நாலு நரம்புகள் நன்கு அறுக்க பழக்கப்பட்டவர்களை வைத்து அறுக்கணும். அறுத்த பிறகு அதனுடைய துடிப்புகள் நின்ற பிறகு கணிசமான ரத்தம் வெளியேறின பிறகுதான் நாம் என்ன செய்யணும், அதனுடைய தோலை எடுக்கிறதுக்கான அனுமதி கொடுக்கணும். வந்த வேலைக்காரன் அன்னைக்கு பல இடங்களில் சொல்லி வச்சிருப்பான், அவனுக்கு அவசரமாக இருக்கும். அவசரத்தில் மக்ரூஹான விஷயங்களை செய்யறதுக்கு மார்க்கத்தில் அனுமதி கிடையாது. சில நேரங்களில் மக்ரூ ஹராம் ஆகிடும். ஹராம் சில நேரங்களில் வணக்கத்தையே தடுப்பதற்கு காரணமாக ஆகிவிடும். அதனால் இந்த வணக்கங்கள் இந்த வணக்கத்தை ஒரு ஒழுங்கா அழகான முறையில் செய்வதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். எல்லாம் அல்ல அல்லாஹ் கூட்டு குர்பானியாக இருக்கட்டும், தனியாக நாம் நிறைவேற்றுகிற குர்பானியாக இருக்கட்டும், அதில் சட்ட மீறல்கள் எதுவும் நிகழாமல் முறையாக இவற்றை கடைபிடிக்கக்கூடிய தௌஃபீக்கை தந்தருள்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.